எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி வந்து ஒரு சிஸ்டருக்கு வந்து பர்த்டே. அவங்க வந்து விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. சத்யா அவங்களோட name. Many more happy returns of the day. எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி யார் யாருக்கெல்லாமே பிறந்த நாள் இருக்கோ அவங்களுக்கு வந்து many more happy returns of the day. இன்றைக்கி யார் யாருக்கெல்லாமே வெட்டிங் ஆனிவர்சரி இருக்கோ அவங்களுக்கும் எல்லாருக்கும் ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து லாஸ்ட்டாவது நாள் குழந்த பிறந்து முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்ன வந்து நாங்கள் பண்ண போகிறோம். குழந்த குழந்த வந்து இப்போ பெண் குழந்த பிறந்துச்சுன்னா பன்னெண்டு நாள் இது பண்ணுவாங்க. அதுவே ஆண் குழந்த பிறந்திருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பத்து நாள் பத்து நாள். இது இன்னைக்கு வந்து பத்தாவது நாள். இன்னைக்கு காலையிலேருந்து நாங்கள் என்னென்ன பண்ணோம், எப்படி எல்லாமே வந்து ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றா கிளியர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா எனக்காக ஒரு லைக் போடுங்க. நேற்று லைவில் வந்திருந்தேன். Thank you so much எல்லாருக்கும். லைவில் நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. வீடியோஸில் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் கொடுக்கணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் மட்டும்தான் பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட்டில் மேலே போடுறோம் பார்த்தீங்களா, அதை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் எவ்வளோ அழுக்கு போட்டிருக்கோன்னு பாருங்களேன். வீடு ஃபுல்லாக வந்து தொடச்சி கிளியர் பண்ணியாச்சு.
ହେଲା ନା ତୋର କହିଲା।
ம் ସେମିତି ଇଏ କରୁନ ପୁରା।
ନା ମୁଁ କଣ କରୁଛି କହିଲୁ? ତୁ ଆଡ଼େ ପାଇପ୍ ଦେଖେଇଥିଲେ ମୁଁ ସିଧା ତାକୁ ଦେଇଥାନ୍ତି।
କ'ଣ?
ସାଡ଼େ ସବୁ ଓଦା ହେଇଯାଉଛି ନା, ଦେଇ ଦେଇଥିଲେ ସେ ତାର ଭୁଣି ଯାଇଥାନ୍ତା। ଯାହା ବାହାରି ଏତିକାଟା ତଳେ ଲାଗି ରହିଲା ମାନେ ଜମା ବାହାରିବନି। ସିଧା ଦେଇଥିଲେ ପକେଇଥିଲେ ଭୁଣି ଯାଇଯିବ ତଳ ଆଡ଼େ।
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே வந்து க்ளீனிங் ஒர்க்கில் வந்து இறங்கியாச்சு. நாங்கள் வந்து துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு எல்லாமே எடுத்து மேலே போட்டு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு, அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் வந்து மிக்ஸி தொடப்பம், இந்த மேட்டு, இது எல்லாமே நாங்கள் வந்து துவைச்சிட்டோம். இன்னும் ரெண்டே ரெண்டு மேட்டு மட்டும்தான் இருக்குது. இந்த பாய் மாதிரி இருக்கும் இது. இதை வந்து ஆனால் ஒடிசாவில் வந்து மொசினா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து துவைச்சிட்டோம் அப்படின்னா பெரிய வேலை முடிஞ்சிரும். ஏன்னா ரெண்டு நாளுக்கு முன்னாடியே நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு துவைக்கிறது கழுவுறதுலேருந்து எல்லாமே பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் பெயிண்டிங் அடிக்க சொல்லியிருந்தீங்க மாமியார் வீட்டில். கண்டிப்பாக இந்த வாட்டி ஹஸ்பண்ட் வந்தால் ஏதாவது கெஞ்சி கூத்தாடி நான் கண்டிப்பாக வந்து அந்த ரூமை வந்து பெயிண்டிங் பண்ணணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக பார்க்கலாம். என்ன கலர் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஜஷன் பண்ணுங்கள், பார்க்கலாம். அதுக்கு என்ன கலர் அடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசிக்கிறேன்.
அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து அதை கழுவுறது இருக்குது பாருங்கள். முதல்ல சர்ப் பவுடர் பார்த்து போட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மோட்ரு தான் போட்டிருந்தோம். ஏன்னா மோட்ரு போட்டால் மட்டும்தான் அதில் இரு அது என்னவோ தெரியல, அதில் வந்து வெறும் மண்ணு மண்ணாக சிதல் சிதலாக வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் தொடச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மாப்பும் நான் எப்போவுமே வந்து சும்மா அப்படியே இது பண்ணி போட மாட்டேன். அதையும் சர்ப் பவுடர் போட்டு ஊற வச்சு அதையும் வந்து துவைச்சி போட்டுருவேன். அப்போ தான் வந்து வெள்ளையாக இருக்கும், இல்லைன்னா கருப்பாயிடும். எனக்கு கருப்பானா எனக்கு பிடிக்காது. இங்கே பாருங்கள், ம ம ம இது வந்து என் வாய்ஸ் வந்து ரொம்ப கோளாறாக அடிக்குது, தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்னும் சாப்பிடல வேறு, எடிட்டிங் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேட் ஆகிடுது இதுவே வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி. அதுக்கப்புறம் இந்த எல்லாத்தையுமே வந்து மேட்டெல்லாம் இருந்துச்சு பாருங்கள், அதுவும் வந்து நான் வந்து நல்லா பைப்பு போட்டு நல்லா ஃபோர்ஸாக நம்ம வந்து அடித்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துடுச்சு. ரொம்ப கஷ்டமே ஆகலை, அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாமியார்கிட்ட சொல்லி மோட்ரு ஆஃப் பண்ணிவிடுங்க மாமி, மோட்ரு ஆஃப் பண்ணிட்டோன்னா இதில் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து காய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்பாவையும் மாமியாரும் போய் காய வச்சாங்க. அதுக்கப்புறம் இங்கே க்ளீன் பண்ணதை நீங்கள் பாருங்கள்.
பைப்கிட்டையும் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. இன்னும் குளிக்கல, அதுக்கு மேலே குளித்து சாமி பூஜை ஃபுல்லாகவே கிளியர் பண்ணணும். மாமியார் வந்து அங்கே இது போட்டுட்ருக்காங்க, மொசினா.
இது வந்து மேட்டெல்லாம் காய வச்சது. அதுக்கப்புறம் அந்த மொசினான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுவும் வந்து காய வச்சது தான். என்னால் மேலே போக முடியல, ஏன்னா நிறைய வேலை இருந்துச்சு. அதுலேயுமே வேறு பூஜை வேறு செய்யணுங்களா, அதுவும் ஃபுல்லாக கழுவி வாஷ் பண்ணி இது பண்ணணும். வேல் வேறு வந்திருக்கு இல்லைங்களா, அதனால ஃபுல்லாக கண்டினியூஸாக நான்வெஜ் எதுவுமே இல்லாத மாதிரி அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக தான் நான் வந்து வீடு ஃபுல்லாகவே தொடச்சி விட்டுருக்கேன். ரெண்டு வாட்டி தொடச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து மாமியாரோட கட்டிலில் போட்டிருந்த பெட்ஷீட் இது, அதையும் வந்து துவைச்சி விட்டுட்டேன். துவைச்சதுக்கப்புறம் தான் ரொம்ப கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வெயில் வந்துச்சு. பட் வந்து இது வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் வருது, காற்று வருது, அந்த மாதிரி தான். இந்த காற்றுல இது இந்த மாதிரி வந்தாவே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு நாளாக தொடர்ந்து எப்படி மழை பெஞ்சிச்சுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப மழையால் ரொம்ப கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனால் கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு, சில்லுன்னு ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்க. பட் என்னென்னா இந்த துணிங்க தொ துவைச்சி வைக்கிறத காய வைக்காம முடிஞ்சு முடியாமல் இருந்துச்சுங்களா, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நானும் போய் குளித்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கையில் வந்து கயிறு கட்டுறோம் பார்த்தீங்களா, அதை வந்து அதை வந்து ரெட் கலரில் நம்ம கட்டியிருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து தீட்டாயிடுச்சு. அதனால் அதை கழட்டிட்டு இப்போ வந்து முதல்ல வந்து ஆல்ரெடி அதில் வந்து ஒரு முடிச்சு போட்டிருப்பாங்க. நான் வந்து எட்டு முடிச்சு, டோட்டலாக வந்து ஒம்பது முடிச்சு இருக்கணுமா மாமியார் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க.
மாமியார் வந்து ஆல்ரெடி போட்டு வச்சு அவங்க பூஜை பண்ணியிருந்தாங்க. நான் வந்து புதுசாக பூஜை பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த கயிறு இதை வந்து புரத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா கரெக்டாக வந்து எட்டு முடிச்சு வந்து போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடிச்சுட்டு இங்கே பாருங்கள், நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மஞ்சள் கல் மஞ்சள் பூசியிருக்கும். பட் இதை வந்து கயிறு வந்து வெள்ளை கலரில் தான் இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் நாலு நாள் நம்ம குளித்தோம் அப்படின்னா அது ஃபுல்லாக வெள்ளையாக ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து முனையில் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கொஞ்சம் ஓப்பன் பண்ணி அதை வந்து இந்த மாதிரி சுற்றுற மாதிரி நான் வந்து வச்சிடுறேன். அதுவும் இல்லாமல் இடையில பாருங்களேன், குட்டி பையன் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேனே, என்னை இப்படி வந்து பார்க்குறான், என்னடா அப்படின்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே வந்து என்னென்னலாம் ஆக்டிங் பண்ணுறான்னு நீங்களே பாருங்கள். எப்போ பார்த்தாலுமே வந்து இந்த மாதிரி தலையில் முக்காடு போடுறதே அவனுக்கு ஒரு வேலையாக போயிடுச்சு. எல்லோரும் வீட்லேயும் போடுறாங்க, அவங்க அம்மாவும் போடுறாங்க, இங்கே இருக்கிற எல்லாருமே போடுறாங்க. அதை பார்த்து பார்த்தே அவன் ஃபுல்லாக இது பண்ணுறான் பாருங்கள். இப்போ வந்து நான் இந்த மாதிரி கட்டி முடிச்சுக்கிறேன் பார்த்தீங்களா. இங்கே இது கட்டினா மட்டும்தான் ரொம்ப பெண்கள், கல்யாணம் ஆன பெண்களுக்கு வந்து ரொம்ப வேல்யூ. நான் சொன்னேன், டேய் இருடா கொஞ்ச நேரம் இருடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அதுக்கப்புறம் இதுதான் மாமியாரோடது. மாமியாரோடது வந்து நான் வச்சிட போகிறேன். பூஜை இது வந்து பூஜை ரூமில் தான் இருந்துச்சு. நான் குளிச்சு முடிச்சுட்டு இப்போ வந்து பூஜை அறைகள் எல்லாமே நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். சாமிக்கிட்ட வந்து எந்த அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து நாள் நாங்கள் வந்து பூஜை பண்ணாமல் இருந்தோம். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஃபுல்லாக இதை வந்து தொடச்சி டிஃப்ரெண்ட்டாக இப்போ வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி கொஞ்சம் யோசிச்சிருக்கேன். அதுவும் இல்லாமல் மணி வந்து வாங்கியிருந்தோம். முதல்ல இருந்த வந்து அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்துட்டு கீழே விழுந்துடுச்சு ஓகேங்களா. அந்த மணி சவுண்டு கேட்கும் பார்த்தீங்களா அது. அதுக்கப்புறம் அதை போட்டுட்டு இதை வந்து வாங்கிட்டு வந்தாங்க மாமியார். அது அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறைய இருந்துச்சு பித்தளை சாமான், அதெல்லாமே போட்டுட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் நல்லா பெருசாக இருக்குது. முன்னே அதை சின்னசாக இருந்து அதில் வந்து மணி எப்போவுமே யூஸ் பண்ணதுனால இதை கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து இது பண்ணலாம். இப்போ பாருங்க, நான் பூஜை பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பூஜை பண்ணி முடிச்சாச்சு. ரொம்ப பசி எடுக்க முடியல. இந்த ஃபோட்டோவும் சரி இந்த ஃபோட்டோவும் சரி ஒரு ஆணி கொண்டு வந்து அடிச்சிட்டேன். அதனால் இப்போ வந்து ஸ்பேஸும் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாகவே சாமிக்கு குங்குமம் சந்தனம் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் வேலுக்கும் வந்து பூஜை பண்ணியாச்சு. இன்றைக்கி விளக்கேற்றிருக்கேன். இதுதான் பிரசாதம். நல்லா இருக்குங்களா பார்த்து சொல்லுங்கள். இது வந்து பஞ்சாமிர்தம். இதில் வந்து தயிர், நெய், அதுக்கப்புறம் வந்து இதில் இன்னொன்று என்னென்னமோ போட்டிருப்பாங்க. பால், சர்க்கரை, தேன், நெய் அதெல்லாமே போட்டிருப்பாங்க. வெண்ணெய் அதெல்லாம் போட்டிருப்பாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பசி எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவல் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப மெலிசாக இருக்கும். இந்த அவல் தான் மெலிசாக இருக்கும், சூ சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். வெறும் அப்படியே சாப்பிட முடியாது. சரி, இந்த மாதிரி வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு, சீரகம் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிற மாதிரி மிக்சர் மாதிரி நம்ம வ வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட. ரொம்ப பசிக்குது, சுத்தமாக முடியல.
ହୁଁ
கிட்ட போகணும்.
ନିର୍ମା ଲଗା ଟିକେ ପାଣି ଦିଅ, ପାଣି ଆଉ ବଳିବ, ପାଣି ପକେଇନି।
பாருங்க, இது என்னவோ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணுமா பார்த்தீங்களா. இது வந்து நல்லா மொறு மொறுன்னு வரணும். அப்போ தான் வந்து இது ஆன மாதிரி. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வறுக்கணும், உப்பு கரெக்டாக இருக்கும். ஓகே, வறுத்து முடிச்சுட்டு காமிக்கிறேன். ரெண்டு ஃபேனையுமே போட்டிருக்காங்க பாருங்கள். மாமியார் வந்து தலை காய வைக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், தலை காய வைக்கிறதுக்கு இங்கே ஒரு இது மாமியாருக்கு வந்து கொடுத்துட்டேன். காஞ்சதுக்கப்புறம் அவங்க சாப்பிடுவாங்க. இங்கே ஒரு ஃபேன், இங்கே ஒரு ஃபேன். இப்போ வந்து சாப்பிட போகிறோம் நாங்கள். இங்கே பாருங்கள், இதை வந்து அவலை வந்து சூடா அப்படின்னு சொல்லுவாங்க ஒடியாவில், சூடா போஜா அப்படின்னு சொல்லுவாங்க ஒடியாவில். ஒரே சரியான பசி, வயிறு வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட இப்போ வந்து பதினோரு மணி ஆக போகுது. இன்னும் சமைக்கல. சா சாப்பிட்டுட்டு பதினொன்றரைக்கு மேலேயே நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாப்பாடு செய்ய போகிறோன்றதுனால மாமியார் வந்து இந்த காஜல் இருக்கும் பார்த்தீங்களா, my my அதுக்கப்புறம் வந்து குங்குமம் வைக்கிறாங்க. இங்கே பாருங்கள்,
ମୁଁ ଶୁଣୁଥିଲି କଣ ମୁନା ଆକୁ ସବୁ ଲଗଉଛି, ଆକୁ ଟିସି ସବୁ କୁଆଡ଼େ।
எனக்கு லகை சார் தப்பே கோய்வா. இங்கே பாருங்கள், குங்குமம், அதுக்கப்புறம் காஜல்.
ହଁ, ଲୋ ମାଇ, ଏମିତି ଫୁଲ କରିବାକୁ ରଖିଥିଲୁ? ଏ ଏ ମିଚିଲି, ତୋ ନାକୁ କ'ଣ କହିଲି କହ? ମୁଁ ଏମିତି କଣ ଫୁଲ କରିଛି ବୋଲି ମୁଁ ଜାଣିଛି?
பாருங்க, என்ன பொட்டு வச்சாலும் இந்த வந்து சந்திரபிந்துன்னு சொல்லுவாங்க இதை. இதை மட்டும் வச்சிருவாங்க. இது வேடிக்கையாகவே இருக்குது. இது ஃபஸ்ட்டு டைம் எங்கள் வீட்டில் இப்படி நடந்தது. இந்த டைம் குழந்த பிறந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து பார்க்குறது.
அடுப்பு பற்ற வைக்க போகிறாங்க இன்றைக்கி மாமியார்.
ଧୁନି ସେ ବାରଟା।
சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுப்பை வந்து பற்ற வ மாமியார் வந்து பற்ற வச்சுட்டாங்க. பற்ற வச்சு முடித்த உடனே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, பெட்டு ரொம்ப வந்து ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு. முதல்ல நம்ம வந்து நம்ம பெட்டை வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டை வந்து தூக்கிட்டு பாய் எப்போவுமே நான் கீழே போட்டுருவேன். அது என்னவோ பாய் போட்டால் தான் கொஞ்சம் எனக்கு நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் வந்து இந்த பெட் கவர் வந்து நான் வந்து எலாஸ்டிக் போட்டு அதை கட்டிங் போட்டு நான் வந்து பெட் கவரில் போட்டிருக்கேன். நான் லாஸ்ட்டில் கூட காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நகரவே நகராது. நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து திருப்பி நான் வந்து இதே கலர் இதே டிசைன் பட் கலர் வந்து வேறு, அதில் நான் வந்து பண்ணும்போது கண்டிப்பாக நான் உங்ககிட்ட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் அதோட ஃபிட்டிங் அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பெட் வந்து ரொம்பலாம் அமங்கலை, இப்போது ஓகே தான். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு பெட் வந்ததுலேருந்து. நல்லாவே தூ தூங்குறதாக இருக்கட்டும் சரி, அது என்னவோ பெட் முன்னாடி இல்லாத போது ரொம்ப கசகசன்னு இருக்கும் கட்டில் எல்லாமே. இப்போ வந்து கட்டில் வந்து நீட்டாக எப்போவுமே நான் வந்து அரேஞ்ச் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஏன்னா பெட் கவர் வந்து ஃபுல்லாக வந்து எலாஸ்டிக் போட்டு அதுக்கான ஷேப்பை வந்து நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கிறதுனால நான் யூடியூப்பை பார்த்து தான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணேன். அந்த ஒரு இதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஈஸியான மெத்தடில் எப்படி ஸ்டிச் பண்ணுறது, எப்படி எலாஸ்டிக் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பில்லோ கவர்ஸ் வந்து ரெண்டு கவர் தான் என்கிட்ட இருக்குது. இன்னொரு பில்லோக்கு வந்து கவர் நான் ரெடி பண்ணணும் இதுக்கு மேலே தான். ஏன்னா முன்னாடி இருந்தது எல்லாமே தூக்கி போட்டுட்டேன், எனக்கு அது கலர் பிடிக்கல, அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் வந்து புதுசாக வந்து வேறு க கலரில் வந்து நம்ம வந்து பில்லோ வந்து ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு அதுலேயும் வந்து நான் வந்து பில்லோ கலர் போ போடணும். இப்போதைக்கு ரெண்டுத்துக்கு மட்டும் வந்திருக்குல்ல ப வந்திருக்கு இல்லைங்களா, அதுக்கு மட்டும் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி நம்ம நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம ரூமுக்குள்ளே போகும்போது அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், பெட் வந்து எவ்வளோ நீட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி இருக்கிறதா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ என்ன சமைச்சிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மதியத்துக்கு வந்து நாங்கள் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பூசணிக்காய் இதெல்லாம் போட்டு வந்து கூட்டு மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து தண்டு கீரை இருக்குது பார்த்தீங்களா, தண்டு கீரை, அதை போட்டு நம்ம கூட்டு மாதிரி வச்சாச்சு. இப்போ வந்து அடுப்புக்கு வந்து மாமியார் வந்து பூஜை பண்ணுவாங்க, பார்க்கலாம் எப்படி பண்ணுறாங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அடுப்புக்காக இதில் வந்து சாப்பா ஆ உட்காரணும்.
ହେଲା।
ம் இதுக்குள்ளே போட்டுருவாங்க பாருங்கள். சவுண்ட் பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு. இப்போ வந்து இது வந்து தாத்தாவுக்கு கொடுக்குறாங்க. அந்த இடத்துல வந்து முதல்ல தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இலையை எடுத்துகிட்டு போய் அப் தாத்தாவுக்கு வந்து சாப்பாடு நெய் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ଚାଲ।
பானி தெல்லனி।
ନା, ପାଣି ଦିଆହେଇଛି।
இப்போ வந்து முடிஞ்சிடுச்சு. துணியை ஃபுல்லாக நல்லா காய வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இன்றைக்கி நல்லா இருக்குது, கிளைமேட் சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எப்படி இருக்குது இந்த சைடு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கே வந்து புது புது விஷ ஒரு ஒரு விஷயங்கள்ல புதுசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இன்றைக்கி நாள் ஃபுல்லாக நான் எப்படியெல்லாம் என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். பாய் பாய் எல்லாருக்கும்.